முடக்குவாதம், கிரானிக் ருமாட்டிசம் இல்லை சரவாங்கி அப்படின்னு சொல்லலாம், வாதங்கள், ஓகேங்களா? ஜாயிண்ட் ஜாயிண்ட் பெயின் வரும், இல்லை வீங்கிடும், பெயின் வந்துடும். ஸோ இவங்க இந்த ருமாட்டிசம் இருக்கக்கூடிய எல்லா பெயின் இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னன்னு கேட்டால் வாழைக்காய் சாப்பிடக்கூடாது, உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, இந்த சுண்டல் புரோட்டீன் உணவுகள், புரத உணவுகள்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் உணவுகளை அவங்க ஸ்டாப் பண்ணிக்கணும் கொஞ்சம். ஸோ உணவுகள் புரோட்டீன் உணவு சாப்பிட்டாங்கன்னாவே பார்த்தீங்கன்னா பெயின் அதிகமாகிடும் அவங்களுக்கு, ஓகேங்களா? கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண வேண்டியது நான்வெஜ். ஸோ இறைச்சி நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாள் பெயின் அதிகமாகிடும். இன்க்ளூடிங் முட்டை சாப்பிட்டாலும் சரி பெயின் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ ப்ரோட்டீன் ஃபுட்டு கம்ப்ளீட்டாக அவங்க ஸ்டாப் பண்ணணும். இந்த வேர்க்கடலை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகேங்களா? இந்த வேர்க்கடலை இந்த ப்ரோட்டீன் உணவு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பெயின் அதிகமாகிடும். ஸோ இவங்க சாப்பிட வேண்டிய உணவுகள் அதிகமாக என்னென்னு கேட்டால் கீரைகள் நிறைய எடுத்துக்கலாம், பழங்கள் நிறைய சாப்பிடலாம், சிட்ரிக் ஆசிட்டான உணவுகள் நிறைய பழங்கள், ஆரஞ்சு, சாத்துக்குடி இது மாதிரிலாம் சாப்பிடலாம். கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது இல்லை கூலிங்காக த வாட்டர் எடுத்தாலும் சரி, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்டாலும் பெயின் அதிகமாகிடும். இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் பெயின் வந்துடும். இல்லை காலையில் எழும்போது அவங்கள எழுந்து நடக்கவே முடியாது, ரொம்ப பெயின் ஆகிடும். ஸோ நம்ம அதுக்காக ப்ரோட்டீன் உணவுகளை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுவாங்க. ப்ரோட்டீன் உணவுகளை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேணால் நண்டு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜில் நண்டு வேணால் நண்டு சூப்பு, நண்டெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். ஸோ ப்ரோட்டீன் உணவுகள், வேர்க்கடலை இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். கோதுமை, மைதா இது மாதிரி உணவுகளும் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். அரிசியும் இன்க்ளூடிங் அரிசியை சாப்பிட்டாலும் சரி பெயின் வரும். கோதுமை மைதாலாம் எடுத்தாங்கன்னா நல்லாவே பெயின் வரும். பருப்பு பருப்பு சாம்பார்லாம் எடுத்தாங்க இல்லை பருப்பு சுண்டலெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வடை, பஜ்ஜி, போண்டாலாம் எடுத்தாங்கன்னா பெயின் நல்லா சிவியராக பெயின் வந்துடும். கை காலை தூக்குறது, பெண்ட் பண்ணுறது திருப்பவும் முடியாது கையை, நல்ல ஸ்மால் ஜாயிண்ட்டில் இல்லை சின்ன சின்ன ஜாயிண்ட்டில் நல்ல சிவியராக பெயின் வந்துடும். ஸோ கிரானிக் ருமாட்டிசம் இருக்கவங்க தவிர்க்க வேண்டிய உணவுகள் மெயினான உணவுகள் இதுதான். ஸோ நன்றி, வணக்கம்.